ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.6ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? லேம்டா நியூவின் எம் மதிப்புகளுக்கு 2x கூட்டல் 3y கூட்டல் 5z is equal to 9, 7x கூட்டல் 3y கழித்தல் 5z is equal to 8, 2x கூட்டல் 3y கூட்டல் lambda z is equal to nu என்ற சமன்பாடுகளின் தொகுப்பானது ஃபஸ்ட் கொஷின் யாதொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும் ரெண்டாவது கொஷின். மூணாவது கொஷின் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது குத்துக்கிறது சமன்பாடுகளை எடுத்து எழுதலாம். 2x கூட்டல் 3y கூட்டல் 5z is equal to 9. அடுத்தது 7x கூட்டல் 3y கழித்தல் 5z is equal to 8. மூணாவது 2x கூட்டல் 3y கூட்டல் lambda z is equal to nu. அப்போது இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 3. தொகுப்பின் அணி வடிவம் பார்த்தீங்கன்னா AX is equal to B. அப்போது இதுலேருந்து ஏ பார்த்தீங்கன்னா கெழுக்களை தான் எழுதணும். அப்போது 2 3 5, இது 7 3 கழித்தல் 5, அது 2 3 லேம்டா, இது ஏ. அடுத்தது x is equal to x y z. அதுக்கப்புறம் b is equal to 9 8 nu, 9 8 nu. அதுக்கப்புறம் விரிவு படுத்தப்பட்ட அணி A bar B. அப்போது ஏ பார் பி எடுத்திங்கன்னா 2 3 5 7 3 கழித்தல் 5 2 3 லேம்டா. அதுக்கப்புறம் பி என்னது 9 8 நியூ. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ பூஜ்ஜியமாக்குனீங்கன்னா இங்கே 7 இருக்குது, இங்கே 2 இருக்குது, வேறு வேறு இருக்கிறதுனால இது மேலே R1 7ஆலையும் R2 2ஆலையும் பெருக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல பெருக்கிட்டு கழிச்சிட்டிங்கன்னா இங்கே பூஜ்ஜியம்னு வந்துடும். அப்போ பாருங்கள், R2ல் இது ஃபஸ்ட் ரெண்டால் பெருக்கணும். அப்போ 2 R2 கழித்தல் 7 R1. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். 2 3 5 9. அடுத்தது R2 ரெண்டால் பெருக்கணுமா, 2 14, 3 2 6, 5 2 10, இங்கே கழித்தல் கழித்தல் 10, 8 2 16. அதுக்கப்புறம் 2 14, இந்த கழித்தல் கழித்தல் 14, 3 7 21, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 21, 5 7 5 7 35, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 35, 9 7 63, இங்கே கழித்தல் 63. அப்போது 63ல் 16 போச்சுன்னா 47, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 47, 35 10 கூட்டிங்கன்னா கழித்தல் 45, 21ல் 6 போச்சுன்னா 15, அப்போ கழித்தல் 15, இது 0ன்னு வந்துடும். அப்போது என்ன ஆன்சர் வருது? 0 கழித்தல் 15 கழித்தல் 45 கழித்தல் 47. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே 2 இருக்குது, இந்த இடத்துல 0 வரணும்னா இதுலேருந்து இது டைரெக்டாக அப்படியே கழிச்சிடுங்க. R3ல் R3 கழித்தல் R1. அப்போது 2ல் 2 போச்சுன்னா 0, 3ல் 3 போச்சுன்னா 0, லேம்டா, இது லேம்டா கழித்தல் 5, நியூ கழித்தல் 9ன்னு வரும். பாருங்கள், ஏறுபடி வடிவத்துக்கு வந்துச்சுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சரு தீர்வே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தீர்வு கிடையாதுன்னா இது பாருங்கள், இதுக்கு பதிலாக நம்ம லேம்டாக்கு பதிலாக 5ன்னு போட்டு நம்ம இதில் போட்டிங்கன்னா இது 0 ஆகிடும். அப்போ 0 ஆயிடுச்சுன்னா ரோ ஆஃப் ஏ வந்து 2 வரும், இது 3ன்னு வரும். அப்போ அதனால் வேறு வேறு இருக்கிறதுனால தீர்வு வராது. அதனால லேம்டா is equal to 5 எனில் A bar B is equal to லேம்டாக்கு பதிலாக 5 போட்டு நம்ம பிரதியிடணும். ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே தான் வரும். 2 3 5 9, 0 கழித்தல் 15 கழித்தல் 45 கழித்தல் 47, 0 0. லேம்டாக்கு பதிலாக கூட்டல் 5 போட்டிங்கன்னா 5ல் 5 போச்சுன்னா 0, இது நியூ கழித்தல் 9 அப்படியே இருக்கும். அப்போது இங்கு row of A is equal டுனா ஏன்னா இது மட்டும் பார்க்கணும், எவ்வளோ? 1 2. அதுக்கப்புறம் row of A bar B பார்த்தீங்கன்னா 1 2 3 மொத்தமாக சேர்த்து பார்க்கணும். அப்போ 3. அப்போ not is equal to ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால எனவே row of A not is equal to row of A bar B. ஆகையால் தொகுப்பு ஒருங்கமைவற்றது, ஒருங்கமைவு அற்றது மற்றும் தீர்வு இல்லை. அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். செகண்ட் பாருங்கள், ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். தீர்வை பெற்றிருக்கும்னா லாம்டாக்கு பதிலாக 5 இருக்கக்கூடாது, நியூக்கு பதிலாக 9 இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த ரெண்டு நம்பர் தவிர எது இருந்தாலும் அதுக்கு ஆன்சர் வரும். அப்போது நிலை 2ல் பார்த்தீங்கன்னா lambda not is equal to 5 மற்றும் nu not is equal to 9 எனில் A bar B is equal to, இது ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும் ஃபஸ்ட்டு. அப்போது 2 3 5 9 0 கழித்தல் 15 கழித்தல் 45 கழித்தல் 47. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே தான் இருக்கும். இதுக்கு பாருங்கள், நியூக்கு பதிலாக 5 நம்ம எடுக்கலைன்னு சொல்கிறோமா, அப்போ 5க்கு 6 எடுத்திங்கன்னா 6ல் 5 போச்சுன்னா 1. அதே மாதிரி நியூக்கு பதிலாக 10 எடுத்திங்கன்னா 10ல் 9 போச்சுன்னா 1. அப்போ எந்த நம்பர் எடுத்தாலும் கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியமற்ற நம்பர் தான் வரும், பூஜ்ஜியம் வராது. அதனால பூஜ்ஜியமற்ற, இதுவும் அதே மாதிரி தான் பூஜ்ஜியமற்ற ஏதாவது ஒரு நம்பர் இருக்குன்னு சொல்கிறாங்க இங்கே. அதனால அப்போது இங்கு row of A is equal to 1 2 3. அதே மாதிரி row of A bar B கூட என்ன வருது, 3. அப்போது 3னா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை கூட 3 தானே, அதனால ஒரே ஒரு தீர்வு மட்டும் பெற்றிருக்கும். அப்போது therefore row of A is equal to row of A bar B is equal to 3. இது 3னா என்னது, மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, மாறிகளின் எண்ணிக்கை. இப்போ ஆகையால் தொகுப்பு ஒருங்கமைவுடன் ஒரே ஒரு தீர்வை கொண்டிருக்கும்.
அடுத்தது மூணாவது கொஷின் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தீர்வுகள் வரணும்னு சொல்லுவாங்க. அதனால லேம்டா is equal to 5 மற்றும் நியூ is equal to 9 எனில், அப்போது அதில் நீங்கள் பிரதியிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ பூஜ்ஜியம் ஆச்சுன்னா ரெண்டுக்குமே அணித்தரம் பார்த்தீங்கன்னா 2 தான் வரும். அதனால் பாருங்கள், ஏ பார் பி ரெண்டு ரோவும் அதே மாதிரி தான் வரும். அப்போது 2 3 5 5 9 0 கழித்தல் 15 கழித்தல் 45 கழித்தல் 47. இது பாருங்கள், நியூக்கு பதிலாக 5 போட்டிங்க, லேம்டாக்கு பதிலாக 5 போட்டிங்கன்னா 0 ஆகிடும். இதுக்கு பதிலாக 9 போட்டிங்கன்னா 0 ஆகிடும். அப்போ மொத்தமாக என்ன வருது? 0 0 0 0. அப்போது இங்கு ரோ ஆஃப் ஏ is equal டுனா ஏ மட்டும் பாருங்கள், 1 2 வருது. அதே மாதிரி row of A bar B is equal to பார்த்தீங்கன்னா இதுவும் 2. அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால therefore row of A is equal to row of A bar B is equal to 2 less than 3, 3 விட குறைவு. இது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. அப்போது ஆகையால் தொகுப்பு ஒருங்கமைவுடன் மற்றும் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை கொண்டிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர். பயிற்சி 1.6 இருந்தது. எல்லா கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?